Mathampatti Rangaraj கிட்ட ஜீவனாம்சம் கேட்டிருக்காங்க Joy Crizildaa. ஆத்தாடி மாதம் இத்தனை லட்சமா? என்னன்றது அந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். Mathampatti Rangaraj தன்னை திருமணம் செஞ்சு கர்ப்பமாக்கி ஏமாற்றிட்டதா ஆடை வடிவமைப்பாளர் Joy Crizildaa புகார் அளிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேர்கிட்டயுமே சமீபத்துல மகளிர் ஆணையத்துல விசாரணை நடந்திருக்கு. இந்த விவகாரம் தான் கடந்த சில மாதங்களா கோலிவுட்ல ஹாட் டாபிக்கா இருந்திருக்கு. இந்த நிலையில மாத செலவுக்கு Mathampatti Rangaraj தன்னுடைய பணம் அப்படின்ற ஒரு விஷயத்த கன்சிடர் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Joy Crizildaa வந்து எனக்கு பணம் கொடுக்கணும் அவருன்னு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர் பின்னாடியே போயிட்டு அவங்களுக்கு கரியர் அப்படின்றது பயங்கரமான பின்னடைவாயிடுச்சு. சமையல் கலைஞர் நடிகரா இருக்கக்கூடிய Mathampatti Rangaraj ஸ்ருதியை திருமணம் செஞ்சுக்கிட்டு ரெண்டு குழந்தைகளுக்கு தந்தையா இருந்திருக்காரு. ஆனா அவருக்கும் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டில்டாவுக்கும் ஏற்பட்ட பழக்கம் காதலா மாறி இருக்கு. திருமணத்துல அதுவும் முடிஞ்சிருக்கு. அந்த திருமணம் அப்படின்றது அதனுடைய புகைப்படங்கள் வெளியாகிட்டு மாதம்பட்டிக்கு கண்டனங்கள் பலமா எழுந்திருக்கு. விவாகரத்து செய்யாமலே ரெண்டாவது திருமணத்தை அவர் செஞ்சிருக்காரு. திருமணம் செஞ்சு ஜாய கர்ப்பமாக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிருக்காரு ரங்கராஜ். இதனால கொதிப்படைஞ்சிருக்க கிறிஸ்டில்டா சென்னை காவல் ஆணையத்துல அவர் மேல புகார் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு அவர் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு முதலமைச்சரை டேக் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பெரிய இஷ்யூவா மாறிட்டு இருக்கு. அந்த ரிவெஞ்ச் கேம் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நீ என் கூட இல்லைன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவரே தேவையில்லாத நேரத்துக்கு பொழுது போகலன்னு டேட் பண்ணியிருக்காரு. அதை சீரியஸா இவங்க நம்பி இருக்காங்க பாவத்தை. ஸோ அவர் சம்பந்தமான வீடியோஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருந்து ப்ராப்பரா வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாத்தையும் ரிவீல் பண்ணி அவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யார் மேல தப்புன்னு கேட்டா ரெண்டு பேர் மேலேயும் தான் தப்பு. ஒரு பக்கம் ஜாய் கிறிஸ்டில்டாவுடைய அறியாமையும் இதுக்கு பெரிய காரணமா இருந்திருக்கு. ஏன்னா ப்ராப்பரா டிவோர்ஸ் வாங்கியிருக்காங்களா என்ன அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அன்பான நாலு வார்த்தைகளுக்காக ஒருத்தன் வாழ்க்கையவே தொலைச்சிட முடியுமான்னு கேட்டா இவங்களோட கேஸ்ல அது நடந்திருக்கு. ஏன்னா அவர்கிட்ட கேட்கும்போது அவர் அடிச்சு இவங்களுக்கு பயங்கரமா அடிபட்டிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே போக போக சும்மாலாம் இல்லைங்க, நிறைய இஷ்யூஸ் கோத்ரூ பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வெளியில வந்து பேசும்போது எல்லாருமே இவங்களுக்கு நிறைய தவறான பட்டங்கள் கொடுக்க Mathampatti Rangaraj ஜாலியா குக்கு வித் கோமாளியா ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு. சரி, என்னதான் கடைசியில நடக்க போகுதுன்னு போது ஒரு நேரத்துக்கு மேல இப்ப கரெக்டா மாதம்பட்டி ரங்கராஜா ஹியரிங்க்கு வர சொன்னா அவருடைய மனைவி லாயரான ஸ்ருதியோட அவர் வந்திருக்காரு. தவறுகள் பண்ணது அவரும் தான், அவர் நிம்மதியா தான் இருக்காரு, இவங்க தான் கத்திக்கிட்டே இருக்க மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ இஷ்யூ நடந்து அவங்க கத்தி அவங்களுடைய பெயர் எல்லாமே ஸ்பாயில் ஆன சமயத்துல இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசின ரெண்டு யூடியூபர் மேலேயுமே கேஸ் எல்லாம் போட்டிருக்காங்க Mathampatti Rangaraj குழுவுல இருந்து. அண்ட் இப்படியே போயிட்டு இருக்க சமயத்துல அவங்க குழந்தைகளுக்காக எவ்வளோ கேட்டிருக்காங்க, அந்த வளர்ப்புக்கா இருக்கட்டும் அவங்களுடைய மெயின்டெனன்ஸ் எல்லாத்துக்குமே அலுமினியா ஆறு லட்சம் மாதம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் பெருசா போயிட்டே இருக்கு. ஸோ இந்த இஷ்யூஸ் பெருசா நடந்துட்டு இருக்க இந்த சமயத்துல Mathampatti Rangaraj மேல ஜாய் கிறிஸ்டில்டாவுக்கு எவ்வளோ கோவம் இருக்குதுன்னு புரிய வருது. அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு வழியா பிறந்துட்டாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க.